உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கிறேன். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக மாற்றுகின்ற வல்லமை பொருந்திய ரசவாத வித்தை தெரிந்தவர்கள் தான் மகர ராசிக்கார். முதலிலே சோதனை, பிறகு வேதனை, கடைசியிலே சாதனை என்ற நிலை அடைபவர்கள் தான் மகர ராசியை சார்ந்தவர். மகர ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திராடம் 2, 3, 4, திரு ஓணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உடையவர்கள்தான் மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இவர்களுடைய ஜூன் மாத கிரக நிலையை முதலிலே ஆய்வு செய்யும். தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி, தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே செவ்வாய், பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திலே புதன், சுக்கிரன், சூரியன், குரு, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது என்ற கிரக நிலைகள் ஜூன் மாதத்திலே நிலவுகிறது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திலே நடைபெறுகின்ற கிரக மாற்றங்கள். 9/6/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது இடமான மிதுனத்திற்கு மாறுகிறார். 15/6/2024 அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது இடமான மிதுனத்திற்கு மாறுகிறார். 26/6/2024 அன்று புதன் பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திற்கு மாறுகிறார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். நியாயம் நேர்மை இதுதான் வாழ்க்கை என்று எண்ணும் மகர ராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதம் எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். பணவரத்து கூடும், எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியத்தை மீண்டும் செய்து முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர். வெளியூர் தகவல்கள் சாதகமானதாக இருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாய் செயல்படுவது நல்லது. சுக்கிரன் சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணமும் செல்வார். எதிர்பாலினத்துடன் பழகும் பொழுது கவனம் தேவை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பார்ட்னர்களுடன் சேர்ந்து செய்யும் தொழிலில் உடையவர்களுக்கு கவனமாக செயல்படுவது நல்லது. கடன் தொல்லை தலை தூக்கலாம், எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை, இடமாற்றம், அலைச்சல் போன்றவை இருக்கக்கூடும். தடைப்பட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் உண்டாகலாம். பிள்ளைகள் நலனிலே அக்கறை காட்டுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குறிப்பாக பெண்களுக்கு எதிலும் தேவையற்ற வீண் கவலைகள் உண்டாகும்.
பயணங்கள் செல்ல நேரிடலாம். கடன் விஷயங்களில் கவனம் தேவை. கலை துறையினருக்கு யோககாரன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதால் எதையும் சாதிக்கும் திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாக ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார். எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் மனக்கவலை உண்டாகும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு பயன் தராத முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையும் ஆராய்ந்து செயல்படுவது வெற்றியை தரும். மாணவர்கள் எதிர்கால நலன் கருதி எந்த காரியத்தை செய்வதும் நன்மை தரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக திருவோணம் நட்சத்திரத்தை உடையவர்கள் எந்த நிலையிலும் தன் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் பிடிவாத குணத்தை தளர்த்தி கொண்டால் எதிலும் முன்னேற்றம் காண முடியும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பதிலே ஆர்வம் காட்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன் தரும். தொழில் வியாபாரம் மூலம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் அலுவலக வேலையை திறமையாக செய்து உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் அலுவலக வேலையை திறமையாக செய்து முடித்து மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள். ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 12, 13, 14. அதிர்ஷ்ட தினங்கள் 5, 6. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 8, 4 ஆகும்.
அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு கூடுதல் ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.